ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி என்ன குழம்புன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காராமணி தான் வச்சு குழம்பு வைக்க போகிறேன். karamani kadayal தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பச்சை காராமணி இது இப்படி தான் இருக்கும், தெரியுதுங்களா? பச்சை காராமணி. இதை உரித்து தான் இதில் இருக்க கொட்டையை எடுத்து karamani கடைய போகிறோம். பாருங்கள், இந்த கொட்டையை எடுத்து தான் வேக வச்சு கடைய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கொட்டையெல்லாம் உரிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காராமணி வந்து இந்த மாதிரி தான் உரிக்கணும். இந்த மாதிரி உரித்து இதில் இருக்கிற இந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இதை தான் நம்ம வேக வச்சு குழம்பு வைக்க போகிறோம். ஆனால் இது உரிக்கும் போது கவனமாக உரிக்கணும். இதில் வந்து புழுவெல்லாம் வரும். இதுக்குள்ளே புழுவெல்லாம் இருக்கும், அதனால் பார்த்து கவனமாக உரிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி எல்லாமே உரிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொட்டையெல்லாம் உரித்து எடுத்துருக்குறேன். 1 கிலோ கொட்டை இது. 1 கிலோக்கு உரிச்சா இவ்வளோ கொட்டை வந்திருக்கு. இந்த கொட்டையெல்லாம் இப்போ தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கொட்டையெல்லாம் உரிச்சிட்டு முறத்தில் போட்டு புடச்சிருங்க. ஒரு வாட்டி புடச்சிட்டிங்கன்னா அந்த நமக்கு தெரியாதையே பூச்சி ஏதாச்சும் உள்ளே இருந்துச்சுன்னா அதில் நமக்கு தெரிஞ்சிடும், புடச்சிரும்போது வரும். இது அப்படியே வெறுமனே வேக வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ நான் கடைய போகிறேன், குழம்புக்கு கடைய போகிறேன். நான் இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு குக்கரில் போட்டுக்கிறேன் இதெல்லாம். இந்த மாதிரி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போது
உங்கள் காரத்துக்கு எவ்வளோ மிளகா தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு காரம் நாங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன்.
இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காராமணி கொட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் விசில் போட்டு.
இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 4-5 விசில் வந்துச்சுன்னா தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும், கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். குக்கர் மூடி போட்டுக்கிறேன். விசில் போட்டு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம்.
5 விசில் வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 5 விசில் வந்து நல்லா ப்ரெஷர் எல்லாம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. 5 விசில் விடவும் நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இது வந்து நல்லா மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கல்ச்சட்டி இருக்குது, நான் கல்ச்சட்டியில் ஊற்றி கடைய போகிறேன். உங்கள்கிட்ட மேஷர் இருக்குன்னா நீங்கள் அதை வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கல்ச்சட்டியில் ஊற்றிட்டு இதில் இருக்க தண்ணியை மட்டும் நான் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சிடுறேன். அப்போ தான் கடைய முடியும். தண்ணியாக இருந்துச்சுன்னா கடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அதே குக்கரில் இந்த தண்ணியெல்லாம் வடித்து வச்சிட்றேன். அவ்வளோதான். இப்போ இந்த கொட்டையோடவே கொஞ்சமாக கல்லுப்பும் புளியும் சேர்த்து கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிருக்கேன். குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். இப்போ போட்டு கடைஞ்சிக்கலாம். நல்லா ரொம்ப நைஸாக கடைய முடியாது, கொஞ்சம் ஒரு மாதிரி தொக்கு தொக்காக தான் இருக்கும். பரவாயில்ல அந்த மாதிரி இருந்தால். இப்போ அந்த தண்ணியை நான் இதிலே ஊற்றிக்கிறேன். நம்ம வடித்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணி இதிலேயே ஊற்றி கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், கடைஞ்சி முடிச்சுட்டு இப்போ நான் தாளிக்க போகிறேன். குழம்பு தாளிச்சுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதே குக்கர் வச்சுக்கிறேன் நான். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். இதுலேயே காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம்லாம் இதில் நல்லா வதங்கி வரட்டும். இந்த இதில் வந்து நீங்கள் வடகம் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. வடகம் சேர்த்தா நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா காராமணி, அதை எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் அந்த கல்ச்சட்டியில் இருக்கிற அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அப்படியே ஊற்றிருக்கேன். இப்போ குழம்பு வந்து திக்காக இருக்குது. உங்களுக்கு திக்காக வேணும்னா இப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி ஒரு 5 செகண்ட் மட்டும் நான் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் ஒரு 5 செகண்ட் மட்டும் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன்.
மூடி போட்டு ஒரு 5 செகண்ட் அப்படியே விட்டுடுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா சூடாகி வந்திருக்கு. ஏன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதனால் ஒரு 5 செகண்ட் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, காராமணி கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து களி, சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இந்த குழம்பு மாற்றிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த குழம்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.